நாற்பத்தி ஓரு உயிர்களை பறித்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் அந்த துயரத்திலிருந்து, பெருந்துயரத்திலிருந்து தவெகவும் அதன் தலைவர் விஜயும் இன்னும் முழுமையாக மீளவில்லை. அதே நிலைதான் தமிழக மக்களுக்கும். தமிழக மக்களும் அந்த பெருந்துயரிலிருந்து இன்னும் முழுமையாக மீள முடியாமல் தவிக்கின்றனர். இந்த துயரத்தின் பின்னணியில் திமுக தனது அரசியல் சித்து விளையாட்டை விளையாடி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தனது தூதரை வந்து விஜயை சந்திப்பதற்காக சென்னை அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த சந்திப்பு நடைபெற நடைபெற விடாமல் சிலர் தடுத்து விட்டனர். அவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள நாம் இந்த நிகழ்ச்சிக்குள் பயணிப்போம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகு நடிகர் விஜயும் தவெகவும் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். அதாவது எப்படி வந்து இதிலிருந்து மீள்வது என்று தெரியாமல் அவர்கள் தவிக்கிறார்கள். அடுத்தடுத்த வழக்குகள் கட்சிக்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த துயர சம்பவம் ஏற்பட்ட உடனேயே மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா திரு விஜயை தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறியதாகவும் இரங்கல் தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. ஆனால் அவர்கள் இருவரும் இந்த கரூர் சம்பவம் பற்றி மட்டும் பற்றி மட்டும்தான் பேசினார்களா அல்லது அரசியல் பேசினார்களா என்பது அவர்கள் இருவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பேச்சுவார்த்தையின் அடுத்த கட்டமாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, தனது நெருங்கிய சகாவும், சகான்னு சொல்றதை விட அவர் சீடர்னு சொல்லணும்னு வச்சுங்களேன், தனது நெருங்கிய சீடரும் தனது நம்பிக்கைக்குரியவருமான மத்திய இணையமைச்சர் திரு முரளிதர் மோஹோல் என்பவரை வந்து சென்னைக்கு அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி அவரை வந்து அவருக்கு என்ன அவருக்கு இடப்பட்ட பணி என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து நடிகர் விஜயை சந்தித்து அந்த தவெகவை வந்து NDA கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுக்க வேண்டும். இதுதான் வந்து அவருக்கான பணி. அதற்காக வந்து அவர் சென்னை வருகிறார். இந்த தகவல் வந்து மாநில உளவுத்துறைக்கு தெரிந்தவுடன் மத்திய அமைச்சர் திரு முரளிதர் மோஹோலை தொடர்ந்து அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர் வந்து ஸ்டார் ஹோட்டலில் தங்க வேணான்னு சொல்லிட்டு துறைமுக விருந்தினர் மாளிகையில போய் தங்குறார். ஆனாலும் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தமிழக உளவுத்துறை வந்து அவரை வந்து தொடர்ந்து வந்து அந்த கண்காணிப்பு வளையத்திலே வச்சிருக்காங்க. தமிழக உளவுத்துறைக்கு ஏராளமான வேலைகள் இருக்கு, இதுவும் ஒரு வேலை தான், இல்லைன்னு சொல்ல. அவர்கள் வந்து இந்த உளவு இந்த இந்த கரூர் சம்பவமே ஒரு உளவுத்துறை தோல்வின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குற்றச்சாட்டிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிலையில திரு முரளிதர் மோஹோலை வந்து தொடர்ந்து பின்பற்றி ஒரு கண்காணிப்பு வளையத்திற்குள் அவரை கொண்டு வந்து அவர் எங்கெங்கெல்லாம் போறாரு வராருன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கோசரம் அவங்க வந்து ரொம்ப ஈகரா இருக்காங்க. இந்த நேரத்துல மா மத்திய உளவுத்துறை என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து தகவலை பாஸ் பண்றாங்க. இந்த மாதிரி மாநில உளவுத்துறை வந்து உங்களை தொடர் கண்காணிப்பில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, மேலிடத்துக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறாரு. ஹைகமாண்ட்லேருந்து நீங்கள் நேரில் போக வேண்டாம், நீங்கள் வந்து உடனடியாக தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வருது. அதன்படி திரு முரளிதர் மோஹோல் வந்து திரு விஜயை தொடர்பு கொண்டு பேசுகிறார். என்ன என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வட்டாரத்தில் விசாரித்த போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதிமுக பாஜக கூட்டணி வந்து களத்தில் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது, அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை வந்து எப்படின்றத அவர் வந்து விளக்கி சொல்லி, நீங்களும் வந்து இந்த NDA கூட்டணிக்குள் வந்தால் பொது எதிரியான திமுகவை வீழ்த்த சாதகமாக இருக்கும், கூட்டணி வந்து மேலும் வலுவடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக ஒரு தகவல். இது மட்டும்தான் சொல்லியிருப்பாரா இல்லை வேற ஏதாவது கூடுதலாக வந்து சொல்ல சொல்லி சொல்லியிருப்பாங்களான்றது நமக்கு தெரியாது. விசாரித்த வகையில் கிடைத்த தகவல் நமக்கு இதுதான். முரளிதர் மோஹோல் இந்த நடிகர் திரு விஜய் இருவருமான அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது NDA கூட்டணியில ஒரு புதிய ட்விஸ்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முரளிதர் மோஹோல் விஜய் சந்திப்பை வந்து இந்த அளவுக்கு கண்காணித்து தடுக்க வேண்டிய அவசியம் வந்து திமுகவுக்கு ஏன் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து திரு விஜய் வந்து போட்டியாளராக வளர்ந்து வருகிறார். அதாவது விஜயோட விஜயோட வந்து இந்த வளர்ச்சியால உதயநிதி ஸ்டாலின் பின்னாளில் அதாவது சுத்தமாக அமுக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அச்சம் வந்து திமுக தரப்புக்கு இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்தை ஒரு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இதை வந்து அரசியல் செய்வதோடு மட்டுமில்லாமல் விஜயை வந்து இந்த இந்த இதோட வந்து சுத்தமாக ஒழிச்சிடணும் அப்படின்ற முயற்சியில அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இதற்காகத்தான் திமுகவின் ஈகோ சிஸ்டம் முழுவதுமாகவும் அதன் கூட்டணி கட்சிகள் முழுவதுமாகவும் தொடர்ந்து விஜயை விமர்சித்து வருகின்றன. நீங்க பார்க்கலாம், நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாகட்டும், பிரிண்ட் மீடியாவாகட்டும், சோசியல் மீடியாவாகட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து விஜய் வந்து கொலைகாரர், நாற்பத்தி ஓரு உயிரை வந்து பலி வாங்கியவர், இந்த கரூர் சம்பவத்துக்கு அவர் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழல்ல திரு விஜய்க்கு வந்து துணை நின்றது அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான். அதாவது அரசியல் வேறுபாடுகளை தாண்டி, அரசியல் மாச்சரியங்களை தாண்டி இது வந்து ஒரு துர்சம்பவம், பெருந்துயரம், இந்த இடத்துல வந்து நம்ம அரசியல்லாம் பார்க்கக்கூடாது, மக்களுக்காக மக்களோடு தோள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் களத்தில் நின்றது அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான். சம்பவம் நடைபெற்ற மறுநாள் காலை இப்போ புரட்சித் தமிழர் எடப்பாடியார் வந்து கரூர் போறாரு. கரூர் போயிட்டு உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாரு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவங்களை பார்த்து நலம் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு பிரஸ்ஸை பார்க்கும்போது என்ன சொல்றாரு, இது வந்து அரசியல் படுத்தப்படக்கூடிய சம்பவம் அல்ல, இதை யாரும் தயவு செய்து அரசியல் படுத்தாதீங்க, இது வந்து ஒரு பெருந்துயரம், இது வந்து பாதுகாப்பு குறைபாடுகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணிட்டு போனார். அதன் பிறகுதான் மக்கள் வந்து இந்த இந்த சம்பவத்தை பார்க்கக்கூடிய பார்வையே மாறியது. ஏன்னா இது வரைக்கும் என்ன என்ன நடக்குது, ஏது நடந்தது எதுவுமே தெரியாம மக்களோ உள்ள உங்கள் தொண்டர்களோ விழிப்பிதுங்கி நிற்கும் போது பாதுகாப்பு குறைபாடு தான் இதற்கு காரணம் என்று உண்மையை உடைத்து பேசிய ஒரே தலைவர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். அதே மாதிரி பிஜேபி தரப்பில் என்ன பண்ணாங்க, மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், திரு எல் முருகன் ஆகியோர் வந்து கரூர் வந்தாங்க. அவர்களையும் வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து வந்து ஆறுதல் கூறி விசாரணை நடத்துனாங்க. அதே மாதிரி NDA சார்பாக வந்து எட்டு பேர் கொண்ட எம்பிக்கள் குழு வந்து அமைச்சு உண்மை கண்டறியத்துக்கோசரம் அவங்க வந்து கரூருக்கு அனுப்பிச்சு வச்சாங்க திரு ஹேமமாலினி தலைமையில். அவர்களும் வந்து பாதிக்கப்பட்டவர்களிடம் மற்றும் வந்து யார் யாரெல்லாம் நேரில் பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் பேசி அவர்கள் வந்து விசாரணை நடத்திட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி களத்தில் வந்து உங்களுக்காக நின்றது வந்து இந்த கூட்டணி மட்டும்தான். நீங்கள் வந்து உங்கள் பிரச்சார கூட்டங்களில் பிஜேபி வந்து கடுமையாக விமர்சிச்சு வரீங்க. அதே மாதிரி பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால அதிமுகவையும் கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டு வரீங்க. இப்படியான சூழலில் எப்படி வந்து இந்த கூட்டணி இணைவது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்களுக்குள் எழலாம். அல்லது இந்த கூட்டணியில் இணைய விடாமல் ஒரு சிலர் உங்களை தடுக்கலாம். என்னை பொறுத்தவரை, இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து, என்னை பொறுத்தவரை நீங்கள் வந்து NDA கூட்டணி இணைவதில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்க போவது இல்லை. ஏன் ஏற்கனவே நான் விமர்சிச்சேனே அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இதற்கு தமிழ்நாட்டில் வந்து பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி எடுத்துங்களேன். அவர் வந்து எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்தி அம்மையார் வந்து திமுக வந்து திமுக தலைவர்களை வந்து சிறையில் அடைத்து பல கொடுமைகளுக்கு வந்து உள்ளாக்குனாங்க, பயங்கரமாக வந்து அடித்து துன்புறுத்துனாங்க. தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டவர் என்பது நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும். அப்படிப்பட்ட நிலையில அந்த எமர்ஜென்சிக்கு பிறகு வந்த தேர்தலில் முதலமை மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி என்ன சொன்னார்? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதன் பிறகு கூட்டணி வந்து இரண்டு கட்சிகளும் கூட்டணி ஏற்பட்டது. அவர்கள் வந்து தேர்தலை சந்தித்தார்கள். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினொன்னுல இதே காங்கிரஸ் திமுகவில் வந்து இடப்பங்கீடு தொடர்பாக வந்து ஒரு இழுபறி நீடிக்குது. தி காங்கிரஸ் தரப்புல வந்து அறுபத்தி மூன்று தொகுதிகள் கேட்குறாங்க, திமுக வந்து அறுபது தொகுதிகள் தரேன்னு சொல்றாங்க. இந்த மூன்று தொகுதி இழுபறி நீடிக்குது. இந்த நிலையில காங்கிரஸ் என்ன பண்றாங்க, சிபிஐ வந்து அனுப்புறாங்க. சென்னைக்கு அனுப்பிச்சு அண்ணா அறிவாலயத்துல ஒரு ஃப்ளோர்ல வந்து தயாளு அம்மாள்கிட்ட வந்து விசாரணை நடக்குது, ஒரு ஃப்ளோர்ல வந்து ரெய்டு நடக்குது, ஒரு ஃப்ளோர்ல வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த ரெய்டுக்கு பிறகுதான் கருணாநிதி வந்து அறுபத்தி மூன்று இடங்களை தர ஒப்புக்கொண்டார். அறுபத்தி மூன்று இடங்களை கொடுத்து விட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று அவர் வந்து சொன்னார். அதாவது கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லும்போது இரண்டு தரப்புமே காங்கிரஸும் சரி திமுகவும் சரி பயங்கரமா வந்து வெடி வெடிச்சுலாம் கொண்டாடினாங்க. அப்ப இது நாங்கள் வந்து இனிமேல் வாழ்க்கையில வந்து நாங்கள் காங்கிரஸ் கூட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. திரு வைகோ வந்து காங்கிரஸ் குறித்து பேசாத பேச்சா? திரு திருமாவளவன் வந்து காங்கிரஸ் குறித்து பேசாத பேச்சா? காங்கிரஸுக்கும் இப்போ இடதுசாரி கட்சிகளுக்கும் எப்படியா ஒத்து போகுமா? இப்படியான நிலையில்தான் அவர்கள் வந்து கூட்டணி வைத்துக் கொண்டு அவர் என்ன சொல்றாங்க, எங்களுடைய பொது எதிரி வந்து பாஜக, அதனால வந்து நாங்கள் பாஜகவை வீழ்த்துவதற்கு நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம் அப்படின்றாங்க. அதே வந்து கான்செப்ட் தான் இங்கேயும். நம்மளோட பொது எதிரி வந்து திமுக, திமுகவை வீழ்த்துவதற்கு அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும். இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து, இது கட்சி கருத்து கிடையாது.
ஏன்னா ஏற்கனவே வந்து அதிமுக பாஜக கூட்டணி களத்தில் வந்து வலுவாக இருக்கு. இப்போ கூட வந்து தவெகவும் வரும்போது கூடுதல் வலு கூடுதல் வந்து பலம் பெறும். அப்படியான நிலையில் பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவது ரொம்ப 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 எளிது. கூட்டணி பற்றி என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டை சொன்னேன். இப்போ நீங்கள் வந்து கூட்டணிக்கு வருவீங்களா வரமாட்டீங்களான்றது தெரியாது. இல்லை கூட்டணி தொடர்பாக நீங்கள் வந்து டிசம்பரில் முடிவெடுக்க போகிறதாக ஒரு தகவல் தெரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரசிகர்கள் இல்லை தொண்டர்கள் வந்து அதிமுக கூட்டணியை விரும்ப தொடங்கிவிட்டார்கள். ஏன்னு சொன்னால் எடப்பாடியார் வந்து எழுச்சி பயணம் போகும் இடமெல்லாம் உங்கள் தொண்டர்கள் வந்து கொடியோடு வந்து அவரை வரவேற்கிறார்கள். உங்கள் கட்சி கொடி வந்து வரவேற்கிறாங்க. அதே மாதிரி பேனர் வச்சு எடப்பாடியாரை வந்து வரவேற்கிறாங்க. அவர்கள் மனநிலை வந்து மாறிவிட்டது. ரசிகர்கள் மனநிலை மாறியதா என்பது எனக்கு தெரியாது. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களின் மனநிலை மாறிவிட்டது. அவர்கள் வந்து அதிமுக கூட பயணிக்க விரும்புகிறாங்க. நீங்கள் வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி ஏன் அவசியம் என்பதற்கு மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து மிகச்சிறந்த உதாரணம். அவர் வந்து கட்சி தேமுதிக கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பித்து நான் வந்து ஒரு காலம் வந்து எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன், மக்களோடு தான் கூட்டணின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு முதல்ல தேர்தலை சந்திக்கிறாரு. அவர் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார், வேற யாருமே ஜெயிக்க முடியல. அடுத்த தேர்தலில் AIADMK வந்து கூட்டணி வைக்கிறாரு. புரட்சித் தலைவர் அம்மாவை பார்த்து பேசுறாரு. அதன் பிறகு அந்த கட்சி பெரும் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று கேப்டன் விஜயகாந்த் வந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெறுகிறார். அதனால வந்து கூட்டணி அப்படின்றது உங்களுக்கு மிக அவசியம். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ எல்கேஜி ஸ்டூடெண்ட் அரசியலை பொறுத்த வரைக்கும். நான் வந்து தனியாக வந்து நிற்பேன், எனக்கு நான் வந்து உச்ச நட்சத்திரம், என்னை பார்க்கறதுக்கு வந்து ஏராளமான கும்பல் வராங்க, என்கிட்ட தேவையான அளவுக்கு பணம் இருக்குது, ஃபன் பண்ணுறதுக்கு ஆளும் இருக்குது, எனக்கு வந்து ஆலோசனை சொன்ன பெரும் கும்பல் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே மாயை. தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கங்க, உங்களை சுற்றி இருப்பவர்கள் யாரும் இதுவரை அரசியல் அரசியல் படுத்தப்படவில்லை. அவர்களும் வந்து அரசியலில் கத்துக்கூட்டிகள் தான். அவர் வந்து உங்களை வந்து எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு வந்து உங்களை ஒப்பிடுறாங்க. நீங்களும் மனதளவில் வந்து நீங்கள் எம்ஜிஆரை நினச்சிக்கிறீங்க. தயவுசெய்து அப்படி ஒரு எண்ணத்தை வந்து வளர்த்து கொள்ளாதீர்கள். ஒப்பீடு அப்படின்றது தவறு. ஏன்னா நீங்கள் வந்து நீங்களாக இருக்கணும். எம்ஜிஆர்ன்றது வந்து ஒரு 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 சாம்ராஜ்யம், அதை வந்து ஒரு மந்திர எழுத்து, அதை வந்து யாராலும் வந்து அந்த இட்டு நிரப்ப முடியாது அந்த இடத்த. ஏன்னா திமுகவை வந்து கட்டமைத்து திமுகவை வந்து வளர்த்தெடுத்ததில் முக்கிய பங்காற்றியவர் வந்து புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். அவர் வந்து முழுமையான அரசியல்வாதியாகத்தான் AIADMK என்ற மக்கள் இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறார். நீங்கள் வந்து ஒரு நடிகராக வந்து இப்போ இந்த தவெக என்ற கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் கேப்டன் விஜயகாந்தை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அவரு வந்து அரசியல் கட்சிகளோடு தொடர்பில் இருந்தவர், கருணாநிதியோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்தவர். அவரை சுற்றி இருந்தவர்களும் அரசியலில் வந்து கரை கண்டவர்கள். நடிகர் தியாகு ஆகட்டும், அதே மாதிரி வந்து திரு வாகை சந்திரசேகர், இந்த மாதிரி அவரை சுற்றி இருந்தவர்களும் எல்லாமே வந்து அரசியல் படுத்தப்பட்டவர்கள், அரசியல் நன்கு அறிந்தவர்கள். அந்த மாதிரியான சூழலில் வந்து அவர் அரசியல் வந்து வந்தார், கட்சி ஆரம்பித்தார். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாது. அப்படியான சூழலில் நீங்கள் வந்து கூட்டணி வச்சு இந்த தேர்தலை சந்தித்தால் உங்களுக்கும் நல்லது.
இப்போ நீங்கள் கூட்டணிக்கு வரலைன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்க போகிறதுன்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கூட்டணிக்கு வந்தால் நீங்களும் ஜெயிக்கலாம். இது வந்து பரஸ்பர நன்மை அப்படின்ற அடிப்படையில் தான் நான் இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறேன். அதே மாதிரி இது எனக்கு தோன்றது என்னன்னு சொன்னால், நீங்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை. நீங்கள் வந்து அரசியல் கற்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு நீங்கள் வந்து இன்னும் அரசியல் தலைவராக பரிணமிக்கவில்லை. உங்களை சுற்றி இருப்பவர்கள் அப்படித்தான். உங்கள் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளாகட்டும், மாநில நிர்வாகிகளாகட்டும், நகர நிர்வாகிகளாகட்டும், ஒன்றிய நிர்வாகிகளாகட்டும், எல்லாருமே வந்து இப்போ அரசியல்னா என்னன்னு தெரியாது. அவர்கள் வந்து உங்கள் கூட ரசிகர்களாக இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பதவி கொடுத்துருக்கீங்க. அந்த பதவியை எப்படி பயன்படுத்தணும்னு கூட தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் உங்கள் கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அவரும் திரு சிடிஆர் நிர்மல்குமாரும் தலைமறைவாகிறாங்க. ஒரு கட்சி பொதுச் செயலாளருக்கு அழகாக தலைமறைவாகிறது அப்படின்றது, நீங்கள் தலை நீங்கள் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தலைமறைவாகிறான்னு சொன்னால் உங்கள் கட்சி தொண்டர்கள் வந்து என்ன நினைப்பாங்க? அவர்களை பாதுகாப்பது யார்? அவர்களை வந்து எதுவுமே தெரியாமல் இப்போ நட்டாத்துல நிற்கிறாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாமல். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திமுக கொடுக்கும் அழுத்தத்தாலும் திமுகவின் அச்சுறுத்தலுக்கும் பயந்து நீங்கள் வந்து யாரும் வாயை திறக்காதீங்க, எந்த போராட்டமும் பண்ணாதீங்க, எந்த போஸ்டரும் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிர்வாகிகளுக்கு வந்து உத்தரவு போடுறீங்க. ஏங்க, உங்களை நம்பி வந்து களத்துக்கு வந்தவர்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை. நீங்கள் இன்னும் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கவில்லை, பாதிக்கப்பட்ட உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறவில்லை, அவர்களுக்கு இன்னும் நிவாரணம் கொடுக்கவில்லை. அது இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நீங்கள் வந்து முதல்ல அரசியல்வாதியாக மாற வேண்டும். இன்னும் நடிகராகவே இருந்தால் உங்களால் வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்வதுன்றது வாய்ப்பு மிக குறைவு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வர வேண்டும் சொல்லிட்டு நீங்கள் வேண்டுகோள் விடுக்கிறீர்களா, இல்லை கோரிக்கை வைக்கிறீர்களா அப்படின்னா, இது வந்து என் தனிப்பட்ட கருத்து. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவர் வந்து கூட்டணிக்கு வந்தால் இந்த கூட்டணி மேலும் வலுப்பெறும். பொது எதிரியான திமுகவை வந்து வீழ்த்துவதற்கு அது வந்து பலனளிக்கும். இது வந்து சட்டமன்ற தேர்தல். இந்த இடத்துல வந்து முதலமைச்சராக போவது யார் அப்படின்ற கேள்விதான். அண்ணன் திரு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களா அல்லது திரு மு க ஸ்டாலின் அவர்களா கேள்வி. ஆனால் அவர்கள் என்ன பண்றாங்க, திமுக முகாமில் இன்னமும் வந்து பிஜேபி அப்படின்றத வந்து கையில வச்சுக்கின்னு ஒரு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க. பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி வந்து தீண்டத்தகாத கட்சி, அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தாது. இன்னமும் வந்து அந்த பிஜேபி கண்டு இந்த பயம் வந்து அவர்களுக்கு போகவில்லை. அந்த பயத்தை வந்து கூட்டணி கட்சி தலைவர்களிடம் செலுத்தி அவர்களிடம் கடத்தி, நீங்க வந்து என் கூட இல்லைன்னு சொன்னா பிஜேபி உள்ள வந்துடும், அதனால என் கூடவே இருங்க. இதை காரணம் காட்டித்தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கின்னு, அதை இப்போ சகிச்சு கொண்டு பொறுத்து கொண்டு சகிச்சு கொண்டு இந்த திருமாவளவன் போன்றவர்களும் கம்யூனிஸ்டுகளும் வந்து பிஜேபி பிஜேபின்னு பயத்தை காமிச்சு அவர்களை உள்ள வச்சிருக்காங்க. அவர்களும் வந்து வாயை பொத்தி கொண்டு வேற வழி இல்லாமல் உள்ளே இருந்துட்டு இருக்காங்க. இந்த நெருக்கடியான சூழல்ல நடிகர் திரு விஜய்க்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் ஒரு பாதுகாப்பான ஒரு அரணாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை வந்து திரு விஜய் அவர்களும் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். மக்கள் வந்து திமுகவின் மனப்பான்மையை புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவின் அடக்குமுறை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.